அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan 1971ஆம் ஆண்டு திமுகவில் இருந்தார். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவில் இணைந்தார் sengottaiyan. மேலும் எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமாக இவர் கட்சியில் இணையும் போதே எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் கட்சி ரீதியிலான செயல்பாடுகள் மூலம் எம்ஜிஆரின் கவனத்தை ஈர்த்து நற்பெயரை பெற்றிருக்கிறார் sengottaiyan. அதேபோல் 1975ஆம் ஆண்டு கோவை மாவட்டத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்திற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் பொருளாளராக நியமிக்கப்பட்ட sengottaiyan பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடித்தார். மேலும் அந்த பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பாக முடித்ததற்காக sengottaiyan உக்கு எம்ஜிஆர் ஒரு பிளாங்க் செக்கை விழா மேடையிலேயே கொடுத்திருக்கிறார். ஆனால் அதனை sengottaiyan வாங்க மறுத்திருக்கிறார். இப்படி அதிமுகவின் தீவிர தொண்டனாக இருந்திருக்கிறார் sengottaiyan. அதன் பிறகு படிப்படியாக உயர்ந்து 1977இல் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிடுகிறார். போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே திமுக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகிறார் sengottaiyan. தொடர்ந்து 1980இல் கோபிசெட்டிப்பாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகிறார். அது மட்டுமில்லாமல் 1980இலிருந்து தற்போது வரை அதே தொகுதியில் போட்டியிட்டு வருகிறார். இடையில் 1996ஆம் ஆண்டு மட்டும் தோல்வியை தழுவினார். மேலும் 2001 தேர்தலில் போட்டியிட சீட் வழங்கப்படவில்லை. கோபிசெட்டிப்பாளையம் தொகுதியில் மொத்தம் 9 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். தற்போதைய எம்எல்ஏவும் இவர்தான். அதேபோல் மறைந்த முதல்வர் கருணாநிதி மற்றும் அமைச்சர் துரைமுருகனை போன்று அதிக தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மூத்த தலைவர்களில் ஒருவராக sengottaiyan இருக்கிறார். தமிழக அரசியல் களத்தில் எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகும் ஜெயலலிதாவிற்கும் ஒரு அபிமான நபராகத்தான் sengottaiyan திகழ்ந்திருக்கிறார். மேலும் எம்ஜிஆருடன் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வது, ஜெயலலிதாவின் பிரச்சார திட்டமிடலை வகுப்பது என கட்சி தலைமைக்கு பல்வேறு விதங்களில் உறுதுணையாக இருந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல உயரங்களை sengottaiyan அடைந்திருக்கிறார். குறிப்பாக போக்குவரத்து துறை, விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், வருவாய், பள்ளிக்கல்வித்துறை, இளைஞர் நலன்துறை, விளையாட்டுத் துறைகளில் அமைச்சர் பதவியும் வகித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கட்சியில் முடிவெடுக்கும் சில பொறுப்புகளை கூட sengottaiyan உக்கு ஜெயலலிதா வழங்கியிருக்கிறார். இப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான sengottaiyan Edappadi பழனிசாமிக்கும் சீனியர். 2014இல் ஜெயலலிதா சிறை செல்ல நேரிடும் பொழுது அப்போது sengottaiyan இன் பெயர்தான் முதல்வர் பதவிக்கு அதிகமாக அடிபட்டது. ஆனால் அப்போது அவருக்கு வாய்ப்பு கிட்டவில்லை. ஓபிஎஸ் தான் முதல்வரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ், இபிஎஸ் அணி என இரண்டாக அதிமுக பிளவுபட்ட போதும் சசிகலா தலைமையில் கூவத்தூரில் ஆலோசனை நடைபெற்ற போது கூட கட்சியில் சீனியர், பலமுறை தேர்தலில் வெற்றி பெற்றவர், அரசியல் அனுபவம் கொண்டவர், அவருக்குத்தான் முதல்வர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்று பேசப்பட்டதாக தகவல்களும் உண்டு.
ஆனால் முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான். கொங்கு கோட்டையில் மிகவும் செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கும் sengottaiyan தற்போது எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியுடன் முன்னாள் அமைச்சர் அதிமுக தலைவர் கே.ஏ. sengottaiyan MLA சமீப காலமாக கருத்து வேறுபாட்டில் இருந்து வருகிறார். edappadi Palanisami பங்கேற்ற எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் தொடர்ந்து தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறார். இதனால் கட்சியில் sengottaiyan உக்கு அளித்து வந்த முக்கியத்துவத்தை எடப்பாடி படிப்படியாக குறைத்து முற்றிலும் ஓரங்கட்டத் தொடங்கினார். மேலும் அதே மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தார் எடப்பாடி. மேலும் ஈரோடு மாவட்ட IT wing மாவட்ட நிர்வாகியாக மோகன்குமாரை நியமிக்கும்படி sengottaiyan கூறியுள்ளார். ஆனால் அவருக்கு எதிரணியைச் சேர்ந்த மகேஷ் ராஜாவை நியமித்து கட்சி தலைமை உத்தரவிட்டது. இதனால் sengottaiyan கடும் அதிருப்தி அடைந்தார். இந்த நிலையில்தான் வரும் 5ஆம் தேதி, அதாவது இன்று காலை மனம் திறந்து பேச உள்ளேன் என்று sengottaiyan அறிவித்தார். ஆனால் கட்சியில் தன்னை ஓரங்கட்டுவதால் கட்சிக்குள் இருந்து கொண்டே சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை அதிமுகவில் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று குரல் கொடுக்க sengottaiyan முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படிதான் அவர் இன்று கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூற முடிவு செய்துள்ளார். அனைவரையும் கட்சிக்குள் சேர்த்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற குழப்பத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளாராம். கட்சியில் எடப்பாடியை விட சீனியர் என்பதால் தன் மீது அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என்று கருதி இந்த திட்டத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் தேர்தல் வரை இதே பிரச்சனையை கட்சியின் அனைத்து மட்டத்திற்கும் கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளாராம். இதனால் கட்சிக்குள் இருந்து கொண்டே இந்த புரட்சி திட்டத்தை தான் கையில் எடுக்க இருக்கிறார். இவருக்கு பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் தீவிர ஆதரவு கொடுத்து வருகிறாராம். இதனால் அதிமுகவில் தொடர்ந்து குழப்பம் நிலவி வருவதால் தொண்டர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். மேலும் sengottaiyan ஐ சமாதானம் செய்ய edappadi Palanisami தரப்பில் பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. edappadi Palanisami அனுப்பிய தூதுக்குழுவை sengottaiyan சந்திக்க மறுத்த நிலையில்தான் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்காக ஈரோட்டிலிருந்து முன்னாள் அமைச்சரும் ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளருமான KV Ramalingam நேற்றிரவு கோபி குள்ளம்பாளையத்தில் உள்ள sengottaiyan வீட்டிற்கு வருகை தந்தார். அப்போது சுமார் அரை மணி நேரம் பேச்சுவார்த்தையை நடத்திய பிறகு KV Ramalingam அங்கிருந்து திரும்பி சென்றார். KV Ramalingam பேசிய போதும் சசிகலா, OPS, TTV Dinakaran உள்ளிட்ட அனைவரையும் ஒன்று சேர்த்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என sengottaiyan வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் சந்திப்பு குறித்து கேட்டபோது பதில் கூறாமலே KV Ramalingam சென்றுவிட்டார். அதேபோல் தொடர்ந்து துரோகத்தை சுமந்து செல்பவர்களுடன் கூட்டணி கிடையாது என்பதால் கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டதாக டிடிவி தினகரன் கூறியது குறித்து நிருபர்கள் கேட்டார்கள். டிடிவி தினகரன் கூறிய கருத்திற்கு அவர்தான் பதில் கூற வேண்டும், அவருடைய கருத்திற்கு நான் பதில் கூறுவது பொருத்தமாக இருக்க முடியாது என்றார். அதே போலதான் edappadi Palanisami தரப்பில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றதா, உங்களிடம் யார் யாரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்று குறித்தும் கேள்வி எழுப்பினார்கள்.
பொறுத்திருங்கள், பதில் கூறுகிறேன் என்றார் sengottaiyan. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அடுத்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வேண்டும் என்பதுதான் ஒரே டார்கெட். ஏனென்றால் இதற்கு முன்னாடி அதிமுகவிற்கு இரட்டை தலைமை இருந்தபோது ஓ பன்னீர்செல்வத்தை கலட்டிவிட்டு கட்சியின் முழு அதிகாரத்தையும் தனது கையில் எடுத்தார். பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் என இரண்டாக இருந்த பதவிகளை ஒன்றிணைத்து அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக மாறினார். அதற்கு பாஜக தயவும் கட்சிக்குள் இருந்த நிர்வாகிகளின் உதவியும் கை கொடுத்தது. மேலும் தற்போது வரை அவரை பொறுத்தவரைக்கும் முதலமைச்சர் நாற்காலிதான் ஒரே டார்கெட். அது வேண்டுமென்றால் வலிமையான கூட்டணி அமைய வேண்டும். இப்போது அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இருக்கு. இதில் வேறு பஞ்சாயத்து என்னவென்றால் பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்களும் ஒவ்வொருத்தரா பிரிந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். இதில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஆகட்டும், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகட்டும், பாஜக தலைமை மற்றும் எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை பிடிக்காமல் கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். அதே போலதான் ஒருங்கிணைந்த அதிமுக மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற தீர்வு என வி.கே. சசிகலா அழைப்பு விடுத்திருக்கிறார். அவருடன் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இணைய காத்திருக்கிறார்கள். அப்படி எங்களுடன் இணைந்தால் தென் மாவட்டங்களில் எங்கள் 3 பேருக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்து அதிமுகவை வெற்றி பெற வைப்பதோடு மட்டுமில்லாமல் அடுத்த முதலமைச்சராகவும் உங்களையே அமர வைப்போம் என்றார்கள். குறிப்பாக எங்களுடன் ஒத்துப்போகவில்லை என்றால் முதலமைச்சர் நாற்காலியோடு பொதுச் செயலாளர் நாற்காலியும் போய்விடும் என்று எடப்பாடியை எச்சரித்துள்ளார்கள். மீண்டும் edappati Palanisami தோல்வியடைந்தால் அதிமுகவில் ஏற்படும் அதிருப்தியை பயன்படுத்தி மூவரும் கட்சிக்குள் நுழைந்து பொதுச் செயலாளர் நாற்காலியை டேக் ஓவர் செய்ய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த இரண்டே நாற்காலியும் காப்பாற்றிக் கொள்ள ரொம்ப கவனத்தோடு காய்களை நகர்த்தி வருகிறார் edappati Palanisami. இந்த நிலையில்தான் sengottaiyan அதிமுக கட்சியிலிருந்து விலகுகிறாரா அல்லது கட்சியிலிருந்து விலகிய போது புதிய கட்சி தொடங்குவாரா? இதையெல்லாம் தாண்டி அதிமுகவை வீழ்த்துவதற்காக திமுகவில் sengottaiyan இணையப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. இன்று அவர் மனம் திறந்து பேசப்போகும் முக்கிய தகவல் தமிழக அரசியலில் மிகவும் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அதிமுகவின் முக்கிய புள்ளி sengottaiyan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.